ஓம் நம சிவாய. Padaleeswara Parameshwara. கோடி புண்ணியம் தரும் சனி mahapradosham. சிவபெருமானுக்கு உகந்த முக்கியமான விரதங்களில் ஒன்றான பிரதோஷம் சனிக்கிழமையில் வருவது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒரு சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து சிவாலய வழிபாடு செய்தால் ஒரு வருடம் முழுவதும் சிவன் கோவிலுக்கு பாடலீஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று வழிபட்ட பலன் புண்ணிய பலன் கிடைக்கும். இந்த சனி mahapradosham நன்னாளில் சிவனை வழிபடுவது மூலம் ஏழரை சனி, அஸ்தம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க பக்தியுடன் சிவனை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் கிரக தோஷங்களும் நீங்கிவிடும். சனி பிரதோஷத்தன்று பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபம் செய்து நாள் முழுவதும் உபவாசம் இருந்தால் பல மடங்கு புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். Padaleeswara Parameshwara.